ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஷியாமளா பீடம் என்று போற்றக்கூடிய இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரான கடல் மட்டத்தில் இருந்து ஏழாயிரம் அடிக்கு மேல் அமைந்துள்ள சிம்லா நகரில் உள்ள தாராதேவி மலையின் உச்சியில் அமைந்துள்ள ஷியாமளாதேவி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இவ்வூரின் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் இவள் இங்கே ராஜ மாத்தங்கியாக எழுந்தருளி இருக்கிறார். உள்ளூர் மக்கள் இவளை தாராதேவி என்றும் போற்றுகிறார்கள். மதங்க முனிவர் ஒரு சமயம் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். சிவபெருமானும் அவர் தவத்தில் மகிழ்ந்து அவருக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு மதங்க முனிவர் தனக்கு அன்னை பராசக்தி மகளாக பிறக்க வேண்டும் என்றும் சிவபெருமான் தனக்கு மருமகனாக வர வேண்டும் என்றும் தன் ஆவலை தெரிவித்தார். சிவபெருமானும் அதை ஏற்று அந்த வரத்தை அருளினார். அதன்படி அன்னை திருவெண்காட்டில் உள்ள மதங்க புஷ்கரணியில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் நீலோத்பவ மலரில் மதங்க முனிவருக்கு மகளாக ராஜ மாத்தங்கி என்ற திருநாமத்தோடு தோன்றினார். ஸ்ரீ லலிதாம்பிகையின் கரும்பு வில் ராஜ மாத்தங்கியாக அவதரித்ததாக தலபுராணம் கூறுகிறது. மாத்தங்கி என்ற பெயரை தாங்கிய மதங்க முனிவரின் மகளாக வளர்க்கப்பட்ட அன்னை தக்க வயதில் சிவபெருமான் மதங்கேஸ்வரராக தோன்றி சித்திரை மாதம் வளர்பிறை சப்தமி திதியில் அன்னை ராஜமாத்தங்கியை மணந்து கொண்டார். அந்த அன்னையே இத்தலத்தில் ஷியாமளையாக எழுந்தருளி இருக்கிறார். மாணிக்க கற்கள் இழைத்த வீணையை தன் மடியில் வைத்து வாசிப்பவராக, இனிய சொற்களை பேசுபவராக, மகேந்திர நீலமணியின் ஒளிபாய்ந்த மேனி கொண்டவராக, மதங்க முனிவரின் திருமகளாக விளங்குகிறார். தலையில் பிறை நிலவு சூடி நான்கு கரங்களில் கரும்பு வில், பாசம், அங்குசம், மலர்கணைகள் ஆகியவற்றை ஏந்தி அருள்பாலிக்கிறார் ஷியாமளாதேவி. குங்குமப்பூச்சால் சிவந்த நிறம் கொண்டவராக திகழும் இவர் மரகதம் போல் கரிய நிறத்தவராகவும் கதம்பவனத்தில் உறைபவராகவும் மங்கள ரூபிணியாகவும் திகழ்கிறார் அன்னை ஷியாமளா. யானை தோல் உடுத்திய சிவபெருமானின் தேவியாகவும் நீலோத்பவ மலரின் ஒளியை பெற்றவராகவும் இசையை ரசிப்பவராகவும் கொஞ்சும் கிளியை ஏந்தி மகிழ்பவராகவும் உள்ள அன்னை யாழின் இசைக்கேற்ப அசைந்தாடும் காதணியை அணிந்தவராக உலகத்து மக்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுபவராக இங்கே வீற்றிருக்கிறார்.
யோகிகள் சான்றோர்களால் வணங்கப்படும் அன்னை அனைவருக்கும் நன்மையை விளைவிக்கிறார். சிவபெருமான், பிரம்மதேவர், மகாவிஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் இந்திரன், வருணன், யமன், நிருத்தி, குபேரன், வாயுதேவன், அக்னிதேவன் போன்ற அஷ்டதிக் பாலகர்களும் தேவியை பணிந்து வணங்குகிறார்கள். இவளே பார்வதியாகவும் மகாலட்சுமியாகவும் சரஸ்வதி தேவியாகவும் விளங்குகிறார். விநாயகர், துர்க்கை, அஷ்ட பைரவர்கள், கஷேத்திரபாலகர் ஆகியோரால் சூழப்படும் தேவி மஞ்சுளா, மேனகா, வாமை முதலிய மங்கையரால் வணங்கப்படுகிறார். யக்ஷர்கள், கந்தர்வர்கள் மற்றும் சித்தர்களின் மனைவியரால் பூஜிக்கப்படும் மாதா. மன்மதன் ரதியால் போற்றப்படும் அம்பிகையும் இவளே. அனைத்து தீர்த்தம், மந்திரம், தந்திரம், ஆற்றல், அறிவு, யோகம், ஒலி, சொல், எழுத்து, வடிவம் என எங்கும் நிறைந்துள்ள ஷியாமளாதேவி இவரே. அனைவருக்கும் தாயாக இருந்து உலக மக்கள் அனைவரையும் காத்து ரட்சிக்கிறார் என்று மூடனாக பிறந்து பின் அன்னை ஷியாமளாதேவியின் அருளால் கவி பேரரசனாக விளங்கிய காளிதாசர் தன் ஷியாமளா தண்டகம் எனும் நூலில் அன்னை ஷியாமளாதேவியின் சிறப்புகளாக கூறுகிறார். நவராத்திரி நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் இக்கோவிலில் நடைபெறுகிறது. அந்நாளில் வரும் பக்தர்களுக்கு சிறப்பு விருந்து படைக்கப்படுகிறது. துர்கா பூஜை தினத்தில் பக்தர்கள் இங்கு திரளாக வந்து அன்னையை தரிசித்து செல்கிறார்கள். தீபாவளி பண்டிகையின் போது முப்பெரும் தேவியரின் அம்சமாக இருக்கும் ஷியாமளா தேவியை குடும்பத்துடன் வழிபடுகிறார்கள் இவ்வூர் மக்கள். இங்கே இவ்வூர் மக்களின் குலதெய்வமாகவும் இவள் போற்றப்படுகிறார். செவ்வாய்க்கிழமையில் வரும் அமாவாசை தினங்களிலும் வியாழக்கிழமைகளிலும் இக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. மாசி மாதம் நவராத்திரி ஷியாமளா நவராத்திரியாக இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கலைகளில் தேர்ச்சி பெறவும் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெறவும் மேற்படிப்பிற்காக விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு அடைய விரும்புபவர்களும் இக்கோவிலுக்கு வந்து அன்னையை தரிசனம் செய்தால் எல்லா வளங்களும் பெற்று அவள் அருளோடு வாழ்க்கையில் மேன்மையை அடைகிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். அன்னை ஷியாமளா தேவியை தரிசித்து அவள் அருளோடு நாம அடுத்த சக்தி பீட கோவிலுக்கு நம் பயணத்தை மேற்கொள்வோம். சர்வம் சக்திமயம்.